ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ Mturk அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number கொடுக்குறேன். அந்த நம்பரில் போயிட்டு நீங்கள் என்கிட்ட சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டுடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ப்ராக்ஸியும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. யூஎஸ் அக்கௌண்ட் வாங்கும்போதே ப்ராக்ஸியும் வந்து கண்டிப்பாக வாங்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும். அமௌண்ட்டு வித்ட்ரா பண்ணுறதும் ஈஸி தான். வித்ட்ரா பண்ணுறது உங்கள் பேரில் வந்து பிங் பாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃப்ரீயாகவே வந்து அக்கௌண்ட் கொடுப்பாங்க. அந்த அக்கௌண்ட் மூலிமா நீங்கள் Mturk அக்கௌண்ட் வச்சு அமௌண்ட் எடுக்க முடியும். ஏர்னிங்ஸ் பண்ண முடியாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க, அதை நம்பாதீங்க. இப்போ சில ஒர்க்கெல்லாம் வந்து மறுபடியும் வந்துட்டுருக்கு. அதனால் வந்து பிரச்சனை இல்லை. தாராளமாக வந்து நீங்கள் Mturk அக்கௌண்ட் வாங்கி ஒர்க் பண்ணலாம். ஸோ இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சுஸ்மிட் அப்படிங்கிற பேரில் 10 சென்டில் வந்து ஒரு சர்வே காமிச்சிது. ஸோ அந்த சர்வே செய்யலாம் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இதில் வந்து example.com அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து சர்வே லிங்க்கு. இந்த சர்வே லிங்க் மேலே லைட்டாக மவுஸ் வச்சாலே உங்களுக்கு கூகுள் ஃபார்மோட தான் வருது. அதை அப்படியே ரைட் கிளிக் பண்ணிவிட்டு open link in incognito browser click பண்ணிவிட்டு சர்வே ஓப்பன் பண்ணியாச்சு. அப்படியே கீழே கொண்டு வந்தீங்கன்னா அந்த கன்சென்ட் ஃபார்ம், இது வந்து இந்த சர்வே எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து rate your level of familiarity Manu Bhaker, அதாவது மனு பாக்கர் அப்படிங்கிறத வந்து எவ்வளோ ஃபெமிலியராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு இந்த மனு பாக்கர் அப்படிங்கிறது தெரியாது, அதனால் நான் என்ன பண்ணுறேன், சும்மா மாடரேட்லி ஃபெமிலியர்னு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து rate your level of agreement with each of the following statement. So இங்கே வந்து லெஃப்ட் சைடில் படித்து பார்த்துக்கோங்க. செக்யூரிட்டி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, கவனமாக படிங்க. ஓகே, அந்த மாதிரி செக்யூரிட்டி கொஸ்டின்லாம் எதுவும் இல்லை. அதாவது அக்ரி கிளிக் பண்ணுங்கள், டிஸ்அக்ரி கிளிக் பண்ணுங்கள், அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதனால் நம்ம தாராளமாக வந்து எதை வேணால் கிளிக் பண்ணலாம், ரேண்டமாக கிளிக் பண்ணலாம். இப்போ நான் கிளிக் பண்ணதையே நீங்கள் கிளிக் பண்ண வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ இங்கேயும் அடுத்த கொஸ்டினும் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகே, லெஃப்ட் சைடில் அந்த மாதிரி கொஸ்டின் எதுவும் இல்லை. ஸோ இதே மாதிரி போன பேஜில் பண்ண மாதிரியே இந்த பேஜ்லேயும் பண்ணிடலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கொஸ்டின் வந்திருக்கு. செலக்ட் அக்ரி டு கண்டினியூ, அக்ரின்னு சொல்லிட்டு கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து லெஃப்ட் சைடில் கொஸ்டின் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகே, எதுவும் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ரேண்டமாக கிளிக் பண்ணலாம். ஓகே, இங்கேயும் வந்து நம்ம ரேண்டமாக கிளிக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் 10 பேஜ் போட்டுருந்துச்சி. இப்போ 9வது பேஜ் வந்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு பேஜ் தான் இருக்குது, வந்துச்சுன்னா முடிஞ்சுது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பேசிக்கான கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து மேலா ஃபீமேலா, ஆனுவல் இன்கம் எவ்வளோ, இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ என்னங்கிறத கொடுத்துருங்க எல்லாமே. ஸோ இங்கே வந்து identify as a Indo Aryan, Dravidian, Sino Tibetan, Australasiatic, திராவிடனே கொடுத்துடலாம். ஸோ இங்கே வந்து ஒர்க் ஐடி பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா கோடு வரும். கோடு அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஹிட் பேஜில் போய் சப்மிட் பண்ண வேண்டியது தான். நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு ஹிட்டு வந்து சீக்கிரமாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே சப்மிட் பண்ணாதீங்க. ஒரு சில சர்வேல வந்து அவங்களே போட்டிருப்பாங்க, it will take up to 10 minutes 30 மினிட்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. நீங்கள் 10 மினிட்ஸில் முடிக்க வேண்டியதை வந்து 5 மினிட்ஸ்லேயே முடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷம் வரைக்கும் கூட வெயிட் பண்ணி கூட சப்மிட் பண்ணலாம். அது அவங்களுடைய ரெஸ்பான்ஸுக்கு வந்து நீங்கள் மதிப்பு கொடுக்குற மாதிரி அர்த்தம். ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ நானுமே வெயிட் பண்ணி தான் சப்மிட் பண்ணி ஆகணும், உடனே சப்மிட் பண்ண முடியாது. ஸோ இந்த சர்வே அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.